உண்ணும் குழந்தைகளுக்கு சீருடை வழங்கும் விழாவானது தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்றது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் சாமுவேல்புரத்தில் உள்ள சத்துணவு சாப்பிடும் குழந்தைகளுக்கு சீருடை வழங்கும் விழாவானது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி, சார் ஆட்சியர் பிரபு உட்பட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளது. தமிழ்நாடு அளவிலே 29ஆம் தேதிக்குள் அத்துணை மாவட்டங்களிலும் அத்துணை பள்ளிகளிலும் இது தொடர்ந்து உடனடியாக சீருடை வழங்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரைக்கு ஏற்ப இன்று நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு தொடங்குகிறது. இன்னையிலிருந்து எல்லா பள்ளிகளிலும் அந்த சீருடை வழங்கப்படும். இந்த இனிய நிகழ்ச்சியில் தலைமை வகித்து தலைமை உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு லட்சுமிபதி ஐஏஎஸ் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய மாவட்ட உறுப்பினர் சுதா அவர்களே, திருமதி ஜெயசீலி அவர்களே, நம்முடைய மண்டல தலைவர் திரு நிர்மல் அவர்களே, நம்முடைய சமூக நல அலுவலர் பிரேமலதா, செல்வி பிரேமலதா அவர்களே, நம்முடைய மாநகர செயலர் ஆனந்த் சேரநாச் அவர்களே மற்றும் கோட்டாட்சியர் அவர்களே, நம்முடைய ஏஇஓ மேடம் திருமதி சரஸ்வதி அவர்களே மற்றும் நம்முடைய தையல் கூட்டுறவு சொசைட்டி நிர்வகித்து வரும் தொழில் கூட்டுறவு அலுவலர் அவர்களே மற்றும் மாணவ மாணவியரே, இப்பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர் பெருமக்களே, அத்துணை பத்திரிகை துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தில் வந்து 79,654 மாணவர்களுக்கு, சத்துணவு சாப்பிடும் மாணவர்களுக்கு இந்த விலையில்லா சீருடை என்பது வழங்கப்படுகிறது.
1009 மெம்பர்ஸ் உள்ள ஒரு 3 தையல் சொசைட்டி நம்முடைய மாவட்டத்தில் இருக்குது. இந்த யூனிஃபார்ம் எல்லாமே அந்த தையல் சொசைட்டி மூலம், தையல் சொசைட்டியில் உறுப்பினர்களாக இருக்கிற அந்த மகளிர்கள் மூலம் தைத்து வழங்கப்படுகிறது. ஆகவே நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 தையல் சொசைட்டியில் 1009 மகளிர்களால் இது தைக்கப்பட்டுள்ளது. மகளிர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் வழங்கிட வேண்டும் என்பதற்காக இத்துறையின் மூலம் அந்த தையல் சொசைட்டிகள் எல்லாம் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த ஆண்டு சிறப்பு நிகழ்வாக நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி ஒவ்வொரு பிள்ளைங்களுக்குமே வந்து அளவு எடுத்திருந்தார்கள். இந்த பெண்கள் எல்லாம் ஒவ்வொரு பள்ளிகளிலும் போய் நேரடியாக பார்வையிட்டு அந்த மாணவர்களுக்கு அளவெடுத்து அதே போல் தைத்து மீண்டும் கொடுப்பதும் அவர்களாகவே வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இதில் என்ன ஆகுறதுன்னா, தச்சு சமூக நலத்துறை கல்வித்துறையில் ஒப்படைச்சிருது. கல்வித்துறையில் மொத்தமாக வச்சு அப்புறம் அங்கங்கே கொடுத்து விட்றாங்க. அதில் சிலருக்கு அளவு காண மாட்டேங்குது, சரியாக அளவு இல்லைன்ற மாதிரி ஒரு புகார் வந்ததுனால இந்த முறை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி அவருடைய நாங்கள் நேரடியாகவே அளவெடுத்து தச்சு நேரடியாக வந்து விநியோகம் பண்ணுற வேலையை இன்னைக்கு இந்த முறை தையல் கூட்டுறவு சொசைட்டி உறுப்பினர்கள் அந்த பெண்கள் செய்துள்ளார்கள் என்ற தகவலை மட்டும் கூறிக்கொண்டு இவ்வாறு சத்து சீருடை வழங்குவதையும் நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி சமூக நலத்துறை ஒழுங்குபடுத்தியுள்ளது. முறையாக எல்லாத்துக்கும் அவர்களுக்கு ஏற்றவாறு இந்த யூனிஃபார்ம்கள் சீருடைகள் தைத்து வழங்கப்படுகிறது என்ற தகவலை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து எல்லா துறைகளில் உள்ள பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதில் உள்ள மக்கள் பயன்பெற இயலாத நிலையில் இருந்த அத்துணை தடைக்கற்களும் அகற்றப்பட்டுள்ளது. அதுபோல் எல்லாமே முறையாக தரமானதாக இருக்க வேண்டும், முறையாக வழங்கப்பட வேண்டும். தரமான கல்வி, தரமான ஒரு சீருடை என்ற முறையிலெல்லாம் இப்பொழுது ஒழுங்குபடுத்தி இந்த சீருடை வழங்குவதில் நம்முடைய கல்வித்துறை, அதுபோல் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை, சமூக நலத்துறை இணைந்து இந்த மக்களுக்கு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை, இந்த யூனிஃபார்ம் நிகழ்ச்சியை இன்றைக்கு தொடங்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தமிழகம் எங்குமே அத்துணை பள்ளிகளிலும் அடுத்த வாரத்துக்குள்ளாக எல்லா பிள்ளைகளுக்கும் நேரடியாக இந்த சீருடைகள் வழங்கப்படும். 2 செட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் 2 செட்டு முதற்கட்டமாக வழங்கப்படுகிறது என்ப தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தற்பொழுது மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தலைவர் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் அவர்கள் தற்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நம்ம மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு தற்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சார் போங்க, டக்குனு போங்க, போங்க. அடுத்ததாக மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட சமூக நல அலுவலர் அவர்களுக்கும் மண்டல தலைவர்.